அன்பு சகோதரர்களுக்கு வணக்கம். போதைப் பொருட்களின் ஆதிக்கம். முன்னொரு காலத்தில் போதைப் பொருளுங்கிறது ஒரு பெரிய விஷயமா இருந்துச்சு. ஒரு போதைப் பொருளை ஒருத்தவங்க பயன்படுத்துகிறாங்கன்னா அவங்கள அசிங்கமாக பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்துச்சு. போதைப் பொருள் உபயோகிக்கிறவங்களும் அது பெரிய அசிங்கமாக நினச்சாங்க. அதே இப்போ இந்த காலத்தில் பார்த்துக்கிட்டா இப்போ இருக்க மாணவர்கள் போதைப் பொருளை ஒரு சாதாரண விஷயமாகவும் அது ஒரு பெருமைக்குரிய விஷயமாகவும் நினைக்கிற அளவுக்கு இன்றைக்கி இந்த உலகம் மாறி இருக்குது. மாணவர்கள் பார்த்துக்கிட்டா பொது இடங்களில், பள்ளிகளுக்கு வெளியில், ஒரு ப பல பேர் நடமாடக்கூடிய ஒரு பொது இடங்களில் ஒரு போதைப் பொருள் போன்ற விஷயங்களெல்லாம் உபயோகிக்கிற அளவுக்கு இன்றைக்கி போதைப் பொருள் சாதாரணமாக ஆயிடுச்சுன்னா அதுக்கு காரணம் என்ன? இந்த சமுதாயம் எதை நோக்கி போய்? பள்ளி மாணவர்கள் இன்றைக்கி வந்து பார்த்துக்கிட்டா பல வகையான போதைப் பொருட்களை உபயோகிக்கிற அளவுக்கு இன்றைக்கி சமூகம் இருக்குது. இந்த போதையினால் எவ்வளவோ குடும்பத்தோட வாழ்க்கை பார்த்துட்டிங்கன்னா கேள்விக்குறியாகி தன்னோட பண தேவைக்காக பைக் திருட்டு, செயின் அறுப்பு மற்றும் கூலிப்படையாக இந்த மாணவர்கள் மாறுற நிலைமைக்கு இன்றைக்கி இந்த நாடு போகுதுன்னா அதுக்கு காரணம் பார்த்துட்டிங்கன்னா இந்த நிலை மாறணும், மாணவர்கள் நல்ல வழிக்கு போகணும், அவங்களோட வாழ்க்கை ஒரு நல்ல முறையாக மாறணும், ஒழுக்கத்தை அவங்க கற்றுக்கணும். இந்த போதையிலிருந்து முற்றிலும் மாணவர்கள் வெளியே. தமிழகத்தில் பெருகி வரும் போதை பேராபத்தை தடுத்திட வலியுறுத்தி தமிழகம் முழுவதும் ஆர்ப்பாட்டத்தை இந்து இளைஞர் முன்னணி நடத்துது. வருகின்ற திங்கட்கிழமை இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாணவர்கள் மட்டும் இல்லாமல் பெற்றோர்களும் சுற்றி இருக்க மக்கள் அனைவரும் வந்து இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்துக்கிட்டு இந்த போதைக்கான ஒரு விழிப்புணர்வை மக்கள் உண்டாக்கணும் அப்படிங்கிறத இந்து இளைஞர் முன்னணி சார்பில் கேட்டுக்கிறோம். நன்றி. ஜெய்.